வணக்கம் நண்பர்களே, நமது கிருத்திகை ஜோதிட காணொளி வாயிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தை பற்றி நாம் சிந்தித்து ஆராய்ந்து வருகிறோம். அவ்வாறாக இன்று நாம் பார்க்கக்கூடிய கிரகம் சனி. உங்கள் ராசி கட்டத்தில் மிக முக்கியமான கிரகமாக அமைவதும் அமைந்து இருப்பதும் அதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் அனுபவங்களும் சனினால் மிக விமர்சையாக நன்மையே நடக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஐந்து விஷயங்கள் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிக நன்மையே அளிக்கும். முதலாவதாக நாம் மீனராசியில் பெயர்ச்சியாகக்கூடிய சனியை பற்றி பார்ப்போம். மீனராசியில் சந்திரன் இருக்கும் பொழுது சனி அங்கே போகிறார் என்றால் உங்களுக்கு இந்த ஆண்டு மிக அற்புதமான ஆண்டாக நீங்கள் இதற்கு முன்னால் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் இந்த ஆண்டு நிச்சயமாக நிறைவேறும். அவ்வாறான அமைப்பில்தான் இந்த சனி பெயர்ச்சி நடக்கப் போகிறது. நீங்கள் இதற்கு முன்னால் திட்டமிட்ட அனைத்து பணிகளும் செம்மையாகவும் மென்மையாகவும் அதிர்ஷ்டமாகவும் அமையப் போகிறது. சனி நீங்கள் வீடு கட்டும் எண்ணம், வெளிநாடு செல்லும் பயணம், இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமான முறையில் நடத்தி வைப்பார். சனி கிரகத்துடன் பரிபூரண ஆசை இந்த ஆண்டு உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமாகவும் குதூகலமாக அமையப்போகிறது. திருமண விஷயமாக இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு அதற்கான சுப யோகம் வந்து கொண்டுள்ளது. இரண்டாவது கடகராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உங்கள் வாழ்வில் திட்டமிட்ட அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக நடந்தேறும். வீடு, வண்டி, பயணம், வெளிநாடு செல்லும் யோகம், இதில் அனைத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் அள்ளி கொடுக்க போகும் ஆண்டாக இந்த ஆண்டு நடைபெறப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் வந்து கொண்டே இருக்கும் காலச்சூழல் இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு வழங்கும். மூன்றாவதாக சனி விருச்சிக ராசியில் இதுவரை வந்த வாழ்க்கை முறைகளெல்லாம் மாறி புதிய புதிய எண்ணங்களும் புதிய புதிய திட்டங்களுக்கும் இணக்கமான சூழலும் திருமண வைபோகங்களும் வீடு கட்டும் எண்ணமும் ரொம்ப முக்கியமான பொறுப்புகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு நடைபெறும். இதன் மூலம் சனி அள்ளி கொடுக்கும் அனைத்து வேலைகளிலும் நீங்கள் பயன்படுத்தி நன்மையை பெறலாம். நான்காவதாக கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் இந்த ஆண்டு திட்டமிட்டிருந்த அனைத்து விஷயங்களும் நல்ல முறையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் கையிலே வந்து விழப்போகிறது. எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து விஷயங்களும் மிக துல்லியமாக கச்சிதமாக முடிக்கும் சூழலும் உங்களுக்கு இந்த ஆண்டு முதல் செயல்பட தொடங்கப் போகிறது.
சனி பெயர்ச்சிக்கு அப்பால் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு கிரகங்களும் குரு ராகு கேது பெயர்ச்சியும் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் இதுவரைக்கும் சங்கடங்களையும் சஞ்சலத்தையும் அனுபவித்து கொண்டுள்ள ராசிக்காரர்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிக அற்புதமாகவும் ஆனந்தமான குதூகல சூழலும் அமையப்போகிறது. நன்றாக முறையில் எதிர்பார்த்த அனைத்து திட்டங்களிலும் மிக முக்கியமாக நடக்கக்கூடிய உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் சனியோட பங்கு அதன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வண்டி வாங்குவதும் வெளிநாடு செல்வதும் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பதும் போன்ற இன்முகமான அனைத்து விஷயங்களும் புதிய புதிய பொறுப்புகளும், புதிய புதிய பொறுப்புகள் என்றால் குழந்தைக்காக காத்திருந்தாலும் அல்லது திருமண வைபவமும் தந்தை வழியில் அனுகூலமும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து மகர ராசி. மகர ராசி என்றால் கடந்த ஏழரை வருட காலமாக உங்களுக்கு நன்மைகளை அளித்து கொண்டிருந்த சனி பகவான் மேலும் பல நன்மைகளை இந்த ஆண்டு அள்ளி கொடுக்கப் போகிறார். உங்களது அனைத்து விதமான சுப நிகழ்ச்சியில் சனியின் பங்குதான் மிக அற்புதமாக நிலைத்திருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் மென்மேலும் சிறக்க வாழ்த்துகிறோம். புதிய புதிய திட்டங்களும் புதிய புதிய முயற்சிகளும் தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் இந்த ஆண்டு மிக அற்புதமாகவும் பலமாகவும் பலத்துடன் எதிர்கொண்டு நீங்கள் அனைத்து விஷயங்களும் திட்டமிட்டபடி முடித்து வெற்றி அடைவீர்கள். அனைவர்களே, அனைத்து ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு சொன்ன ஐந்து ராசிக்காரர்கள் மிக முக்கியமான பலன்களையும் அதற்கு அப்பால் ரிஷப ராசிக்காரர்களும் ஓரளவுக்கான பலன்களையும் இந்த ஆண்டு அள்ளி அவர்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்படைய நிகழ இருக்கும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இந்த சனி பெயர்ச்சியாலும் நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சியாலும் நடக்கப் போகிற ராகு கேது பெயர்ச்சியாலும் அனைவரது வாழ்க்கையிலும் அனைவரது அனைவரது வாழ்க்கையிலும் அனைவரது குடும்பத்திலும் இன்முகம் மகிழ்ச்சி பொங்க கிருத்திகை ஜோதிடம் வாழ்த்துகிறது. வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். நமது சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைபும் லைக்கும் கருத்துக்களை பதிவு கொண்டு வந்துள்ள அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு காணொளி சந்திப்போம். வாழ்த்துக்கள். வெற்றி நிச்சயம். உங்கள் அன்பு ஜோதிடர் மா சத்தியமூர்த்தி, நாமக்கல்.